தோழிகளா, சுபத்திரையை கொண்டு வர சொன்னீர்களே, சுபத்திரையை நீங்கள் கொண்டு வரவில்லையா?
ஆமா.
சுபத்ராவா?
ஆமா.
அம்மா, ஐயா, சுபத்ரம்மா, அந்த அம்மா வந்து இப்ப மூணு
அதையா நான் சந்திக்க வேண்டும் என்று
ஆமா.
சந்திக்க வேண்டும் என்ற நேரடி வந்து அள்ளி ஆடிக்கொண்டு இப்பொழுதும் பின் வழியாக வர சொல்கிறாங்க.
முன்வாசல் வழியாக வந்தால் அள்ளி என்னை சந்தித்து விடுவான், அள்ளி என்னை கொண்டு விடுவாள் என்று
ஆமா.
அம்மா, கூட வந்து அம்மா போய் வயசு நான் போடுறேன்.
பின்வாசல் வழியாகவே,
உன்னை வர சொன்னாங்க.
பின்வாசல் வழியா நான் எப்படி போறது?
ஏணி போட்டு
ஏணி போடுதுங்கப்பா.
இந்த ஏணி மீது ஏறி சென்றால்
ஆமா.
ஆமா,
சுபத்திரை இருக்கின்றாளா?
உனக்காக காத்து கொண்டிருக்கிறா.
கூந்தல் ஆட்டி கொண்டு இருக்கிறாங்க, உன்னை வர சொன்னாங்க.
மாடி மீது இருக்கின்றார் சுபத்திரையாகப்பட்டவள்.
ஆமா.
ஏணி வழியாக சென்றால் சுபத்திரை நான் சந்தித்து விடுவாமா?
கண்டிப்பாக.
உங்கள் சித்தமே வாக்கியம்.
அப்படியே இருக்கட்டும்.
அடி சுபத்ரா
ஏணி மேல
அடி சுபத்ரா
ஐயா,
அடி எனக்கு மனதில் நினைத்தவள்
இது நல்லா இருக்குது. ஏணி வந்து இந்த ஏணி மேல ஏறுறது ஆடுறதே கிடையாது. எத்தனை ஆள் ஏறி யாரு ஆடுவாங்க, ஒரு ஆட்டம் ஆடிக்கிறாங்க.
அடிப்பது போல கிட்ட வராதே, அடிப்பது போல கிட்ட வராதே,
ஆனா ஏணி மேல ஏறுறது நான் பார்க்கல. நான் கூட ஏணி மேல ஏறல இது வரைக்கும் இல்லை, இப்பதான் ஆடுறேன்.
பெண்ணே சுபத்ரா, இவ்வழியாக சென்றால்
ஆ
சும்மா சொல்லிட்டாங்க மாடியில் இருக்கிறேன்.
மாறி வந்திருக்கின்றார் சுபத்திரை.
ஆமா,
சும்மா அந்த ஏணியில குண்டு காலில் ரத்தம் வருது.
இந்த ஏணி வழியாக சென்றால் சுபத்திரை நான் சந்தித்து விடலாம் அல்லவா? நான் கண்ணால் கண்டண்டி சுபத்ரா.
எங்க வீட்டு கூட எங்க வீட்டு ஆளு ஏறுவார்.
சுபத்ரா தரக்கதானே. அடி அந்த நாள் முதல வார்த்தைகள் கொண்டடி. அடி அந்த நாள் முதல வார்த்தைகள் கொண்டடி. அடி அட்டி மீது இது போட்டன நீ கட்டழகி இது கட்டிய நம்பாய். கபடியா
ஆ காவலியா
தேசப்பன்
ஆ ஆ
போயாண்ட ஏந்தியா
அடிக்கூட மாடுறா எது மாடுறா
உன் வேஷத்தை போட்டு நான் உட்காந்துக்கிறேன்.
ஐயா ஆ சொல்லு.
அவன் வரதுல வாத்தாக்கு இவ்வழியாக சென்றால் சுபதிரையாகப்பட்டவரை நான் சந்தித்து விடுவேனா?
ஆ ஆ மாடி மீது இருக்கிறாங்க ஐயா.
மாடுகள் என்று கொடுக்கிறார்.
ஆமா. ஐயோ ஐயோ
ஏன் நீ என்னுடைய அலங்காரத்தை பார்த்தாயா?
ஐயா சூப்பரா இருக்குது அலங்காரம்.
தன் தாய் மாமன் யாரோ சொன்னாங்களே அர்த்தமா இந்த மாதிரி ஆசைப்படுறேன். ஏன்
அதெல்லாம் கிடையாது, நல்லா நீதான் போகணும்.
கொஞ்சம் யார் நல்லா ரப்ப.
நீ வருவீங்களா அலங்காரம் தெரியுது.
சுபத்ரா, நான் சொந்த மாமண்டி சுபத்ரா துரியராஜன். சுபத்ரா துரியராஜன். நான் சொந்த மாமண்டி சுபத்ரா துரியராஜன். சுபத்ரா துரியராஜன். அடி அந்தமா பெருமா தூக்கமா, அடி அந்தமா பெருமா தூக்கமா, அடி நீட்டிய என் முகம் பார்க்கலாம்.
கபடியார், சுபத்திரை சந்திக்கக்கூடிய நேரம்.
ஐயா வந்து விட்டது.
நான் சொந்த மாமன்
எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
துரியராஜன்.
ஆமா,
நான் நினைத்தது நிறைவேறக்கூடிய நேரம் இது.
நேரம் வந்துச்சு.
இந்த படின அலங்காரத்தை பார்த்தாலே
ஐயோ ஐயோ, யாருக்குமே அந்த மாதிரி தெரியுங்க வந்தியா?
ஏய் ஏய், அதில் மூணு வந்து மாத்தி கொடுத்து போயிடும்.
ஏனியே இவ்வளவு அழகென்றால் சுபத்திரை எவ்வளவு அழகா இருப்பா.
ஆமா ஆமா, இன்னும் அழகா இருப்பாங்க. ஆ, ஏறிப்போ.
சுபத்ரா, உன்னை தேடி வந்திருக்கின்றேன்.
ஆ,
உன் சொந்த மாமன் துரியராஜன் எனக்காக ஒரே ஒரு முறை சுபத்ரா என்னை கண்ணால் பாரண்டி சுபத்ரா.
ஆமா ஆமா, முறை. ஆ, கண்ணால் ஏற்றி போச்சு போல.
சுபத்ரா, என்ன ஒரே ஒரு முறை
ஆமா,
எட்டி பாரண்டி சுபத்ரா.
அதோ அதோ எட்டி பாக்குறாங்க பாரியா.
என் மோகத்திராஜ சுபத்ரா மோகத்திராஜி. சுபத்ரா,
ஐயா,
சுபத்திரை அடையக்கூடிய நேரம் இது.
ஆமா ஆமா.
எனக்கு என்னன்னா இந்த ஏங்க சுபத்திர காலம் மாதிரி இருக்குதுடா.
ஆ, இல்ல இல்ல, அப்படி கிடையாது. நீ காலை வச்சு நிக்கிற அந்த இடம் எப்படி இருக்குதா?
இந்த மாதிரி ஏணி அலங்காரம் யாராலுமே செய்ய முடியாது.
பத்தியா, பூவால அலங்காரம் செய்திருக்குது.
பூவால் அலங்காரம் செய்திருக்கிறது இந்த ஏணி.
உன் மேல எவ்வளவு ஆசை இல்லாம அந்த மாதிரி செஞ்சிருக்காங்க அந்த அம்மா.
உன் முன்னாடி செய்வாளா?
என் முன்னாடி செய்ய மாட்டா, தொடர்ந்துல அடிக்கிறான் என்ன.
வீடு போனா இந்த மாதிரி
இந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டாங்க.
சுபத்ரா,
அவன் செய்கினே செய்கினே ஒண்ணுதான் செய்கினே தான்.
சுபத்ரா எனக்காக ஒரே ஒரு முறை உன் தொடையா காட்டாண்டி சுபத்ரா,
ஆ, நல்லா பாரு, காட்டுறாங்க. மேல இருக்கிறாங்க பாரு, மாடி மேல. ஒவ்வொரு பாட்டா.
தொடையா காட்டாண்டி சுபத்ரா. மகத்திரையா சுபத்ரா மோகத்திரண்டி அடி அந்தமா பெருமா தூக்கமா உந்தனை, அடி அந்தமா பெருமா தூக்கமா உந்தனை ஈட்டிய என் முகம் பார்க்கலாம்.
என்னய்யா?
ஏனென்றால் சுபத்திரையை நெருங்க நெருங்க என் ஆசை துடித்துக் கொண்டிருக்கிறது.
ஐயா நேரமாவது போயா. இங்கே ஆண்டுகிற உடம்பு சக்தியெல்லாம் குறைஞ்சு போட போதா?
சுபத்திரை இதே இடத்துல அவன் மேல நான் படுக்கலன்னா நான் துரியோதனையை கட்டேன்.
எல்லாரும் பார்க்கணும் நீ படுக்கிறத.
ஆ,
ஆசைப்பட்டதான் நிறைவேற்றணும்.
4 படிகள் ஏறிவிட்டேன்.
ஆமா.
4 படிகளுமே பூ மெத்தை, பூவால்
ஆ ஒன்னா இருக்குது போ.
ஒன்று ரெண்டு கீது போ.
செய்த அலங்காரம்.
ஆ ஒன்னா 6 படி இருக்குது.
சபையார், எனக்காக ஒரே ஒரு முறை
ஆ
ஆறாவது படி.
சுபத்ரா உன் சனத்தை காட்டண்டி சுபத்ரா, மதத்தை ஓட்டடியோ சுபத்ரா, மதத்தை ஓட்டண்டி
ஆ
ஒரு ஒரு ஆள் போங்க இப்ப.
சுபத்ரா, சனத்தை காட்டண்டி
படிங்க.
மதத்தை ஓட்டடியோ
நீ பேசாதீங்க அப்படி.
சுபத்ரா, மதத்தை ஓட்டண்டி.
ஏய் ஜோக்கர் பாருங்கடியப்பா.
சுபத்ரா
ஐயா
இப்படியா இப்படி ஆச்சு.
அப்பா மாட்டி போட்டான் பார்.
வா அப்படியே.
அல்லி!
ஓடிடுவாங்க. போய உயரம் இருக்கிற ஆளு.
ஏய் ஏய் கௌரவமா ஜாராதா ஜார்னதா?
பா ஜாரகர் போதியா?
அல்லி,
ஏ ரித்தி.
நான் யார் தெரியும் இல்லையா?
ஒரே ஆள் புடி.
விட்டு போடா பட்டுனா.
அல்லி, நான் யார் தெரியும் இல்லையா?
யாரு நீ?
அம்மா, யார் தெரியல.
ஆ? நான் ஆசைப்பட்டது ஒண்ணு.
ஆமா.
நான் ஆசைப்பட்டது ஒண்ணு.
ஒண்ணு.
நான் எனக்கு நடக்கிறது ஒண்ணு.
எத்தனை இருக்குது பாரு? ஒண்ணு, ரெண்டு, மூணு ஐயா.
நான் சுபத்திர மேல ஆசைப்பட்டு வந்தேன்.
பாபா. ஆ.
ஆமா.
அங்க பாத்தியா?
சூப்பரா குப்புமா.
மூணு இருக்குது, மூணு இருக்குது.
அந்த பரமா சுத்தியே போதும் எனக்கு.
அந்த அம்மா வரும் வரும் கொணாமத்து வரும்.
அல்லி, நான் யார் தெரியும் இல்லையா?
ஆ. யாரப்பா?
உனக்கு நான் தங்கை போல் ஊத்தானாச்சே.
யாரா டேய்?
அல்லியாரே,
ஆட்டு போறீங்களா?
அந்த தாண்டி குதிப்பானிக்கு.
வாங்கப்பா.
எப்பா ஐயா ஐயா ஐயா.
அல்லி,
ஏய்!
தங்கை போல் ஊத்தானாச்சே. அல்லியாரே, தாண்டி குதிப்பானிக்கு.
ஏய்! டேய், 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 பொட்டா! அட, என்ன மாதிரி கொண்டாயோ? நீ யாரு மேல? அட, காம கொண்டாயோ? அட, அகப்பட்டு கொண்டாயாடா? துரியனா, அகப்பட்டு கொண்டாயாடா? ஏய்!